நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்று ஆஜரானார். இன்றைய விசாரணையின் பொழுது முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக வாடகை அடிப்படையில் 9 மாதங்களுக்கு தங்கியிருந்த கொழும்பு 3 உள்ள சொகுசு வீடு தொடர்பில் ஆணைக்குழு இதன்போது முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிடம் வினவியிருந்தது. அண்மை காலம் வரை தான் அதனை அறிந்திருக்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க இதன்போது குறிப்பிட்டிருந்தார். தனது குடும்பத்தின் ஏனைய உறுப்பினர்களே அந்த உடன்படிக்கையை மேற்கொண்டிருந்ததாக அமைச்சர் ஆணைக்குழுவிலே தெரிவித்திருக்கின்றார். வால்டன் ஹோ நிறுவனத்தோடு இந்த உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டதாக ஆணைக்குழுவில் இதற்கு முன்னர் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வால்டன் ஹோ நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் ஜெஃப்ரி அலோசியஸ் ஆகியோர் செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்க விடயம். இது தொடர்பில் தான் எதனையும் அறிந்திருக்கவில்லை என்று ஆணைக்குழு முன்னிலையில் முன்னாள் நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். தனது மனைவியும் மகளும் பணிப்பாளர்களாக செயற்படுகின்ற GTL நிறுவனம் இந்த வீட்டை வாடகைக்கு பெற்றுக்கொண்டமை தொடர்பில் தான் அறிந்திருக்கவில்லை என்றும் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக கடந்த அமர்வின் பொழுது இந்த விடயம் தொடர்பில் அதிகம் பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசி தொடர்பிலும் இன்றைய முறிகள் விநியோகம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்கின்ற ஜனாதிபதி ஆணைக்குழுவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசியிலே வழங்கப்பட்டிருக்கின்ற பரிமாறப்பட்டிருக்கின்ற குறுந்தகவல்கள் தொடர்பில் இன்று ஆணைக்குழு கேள்வி எழுப்பியிருந்தது. அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசியிலே RK என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதன் பொழுது ஆணைக்குழு முன்னாள் நிதியமைச்சரிடம் வினவியிருந்தது, இந்த RK என்று குறிப்பிடப்பட்டிருப்பவர் யார் என்று. இதற்கு ரவி கருணாநாயக்க தனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியாது, RK என்பவர் யார் என்பது தனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசியிலே PM என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. PM என்பது யார் என்றும் வினவப்பட்டிருந்தது. குறிப்பாக எமது நாட்டை பொறுத்த மட்டிலே நாங்கள் பிரைம் மினிஸ்டருக்கு நாங்கள் மிகவும் சுருக்கமாக PM என்று அழைப்பது வழக்கம். இதன் அடிப்படையிலே ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. PM என்று அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசியிலே குறிப்பிடப்பட்டிருப்பவர் யார் என்று. என்ன முக்கியமான விடயம் என்றால், நிதிச்சபையினுடைய கூட்டங்களின் தகவல்களை வழங்குமாறு PM என்ற கணக்கினூடாக கோரிக்கை விடப்பட்டிருப்பதாக ஆணைக்குழு முன்னிலையிலே என்று தெரிவிக்கப்பட்டது. எனவே ஆணைக்குழு விரிவாக ஆராய்ந்தது. இந்த PM என்று குறிப்பிடப்பட்டிருப்பவர் யார் என்றது விடயமாகவும் இன்று ஆணைக்குழுவிலே அதிகம் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இரகசிய போலீசார் அர்ஜுன் அலோசியஸுடைய கையடக்க தொலைபேசியிலிருந்து இந்த தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயம். ஆணைக்குழு விசாரணையின் பின்னர் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
විලා සාක්ෂි නැතිව මාව මාධ්‍යයෙන් එල්ලන්න හැදුවා. අද සාක්ෂි සහිත
ஆதாரம் இல்லாமல் என்னை ஊடகங்களில் தாக்க முற்பட்டனர். இன்று அவை அனைத்தும் போலியானவை என ஆதாரங்களுடன் நிரூபித்துள்ளோம். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் உள்ள சிலர் எமது நட்பெயரை களங்கப்படுத்தி பதவி உயர்வுகளை பெற முயற்சிக்கின்றனர். நல்லாட்சியை முன்னெடுக்கவே நாம் வந்தோம். அதற்காக நான் 2.5 வருடங்கள் நிதி அமைச்சிலும் செயற்பட்டேன். ஒரு சதமேனும் நிறுவனங்கள் அமைச்சுக்கு அல்லது அதிகாரிகளுக்கு செலுத்த வேண்டியுள்ளதா? உண்மை வெளிவரும்.
බවට පත් වෙන්න. ඇත්ත හෙළිදරව් වෙනවා. වසන් කරන්න බැහැ.
ඔබතුමා ඉල්ලා අස්විය යුතුයි කියලා ඔබතුමාගේ කැබිනට්ුවෙන්ම කියනවා.
මේ මාධ්‍යයට යන්න හොඳ නෑ. මේ
ඉල්ලා අස්විය චෝදනාවලට මුහුණ දෙන්න කියලා ඔබේ කැබිනට්ුවෙන්ම කිව්වා.
කොමිසම ඉවර නෑ තාම.
Statement in English too.
I made the statement.
ඔබතුමා ඉල්ලා අස්විය යුතුයි කියලා ඔබතුමා
முறைகள் மோசடிகள் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் தற்போது இடம்பெறுகின்ற விடயங்கள் தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பிலும் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
அமைச்சர் ரவி கருணாநாயக்க தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்? ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வர உள்ளனர். அவ்வாறு கொண்டு வந்தால் என்ன நடக்கும்?
යෝජනාවක් ගෙන්න යනවා. විශ්වාස භංග යෝජනාව ගෙනාවොත් මොකද සිද්ධ වෙන්නේ?
ඊට ඉස්සෙල්ලා බලන්න එපා එයාට.
அவர் இன்று ஆணைக்குழுவிற்கு செல்கின்றார். அதன் பின்னர் அரசாங்கமும் அந்த கட்சியும் அது குறித்து தீர்மானம் எடுக்கும்.
ආණ්ඩුවත් ඒ පක්ෂයත් ඔක්කොම තීන්දුව කරයි මොනවද කරන්න කියලා.
அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர அவர்களே, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிலைப்பாடு என்ன? இரண்டு கைகளையும் உயர்த்துவதாக நீங்கள் கூறியிருந்தீர்கள்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂ තාම තීන්දුවක් අරගෙන නැහැ. හැබැයි මම පෞද්ගලිකව දරන මතය තමයි මම කිව්වේ.